யாழ் நகருக்கு அண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லிப்பிடி சந்திக்கும் ஆனைப்பந்தி சந்திக்கும் இடையில் அந்த நாவலர் வீதியில் இருந்து ஒரு ரெண்டாவதாக ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு இடைக்கால வீட்டை மீளவும் வந்து சரியான முறையில் புனரமைப்பு செய்யப்பட்டு தான் இந்த வீடு வந்து காணப்படுது. இது வந்து 3 வரப்புக்கு 2 குழி குறைவு சார்ந்த வீடு. அப்படியே பாருங்க. இது மீளவும் வந்து மீள் புனர்மானம் செய்யப்பட்ட வீடு. எல்லாமே டைல்ஸ் போட்டு ஒரு புதிய வீடு. இப்போ நீங்கள் வாங்கின உடனே வந்து இருக்கத்தக்கனையான அளவில் இந்த வீட்டின் வடிவமைப்பு வந்து காணப்படுது. இந்த வீட்டிலேருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இந்த வீட்டின் அமைவிடம் வந்து காணப்படுது. இப்போ யாழ்ப்பாண நகருக்கு போகிறதோ இல்லாட்டி பேங்குக்கு போகிறதோ இல்லாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ எல்லாமே மிக மிக அண்மைய தூரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 450-500 மீட்டருக்குள்ளேயே யாழ் நகர்ன்ற ஒரு மத்தியில் தான் இந்த வீடு வந்து காணப்படுது. இந்த வீட்டுக்குரிய ஆவணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல ஆவணங்களுமே சரியான முறையில் வந்து பேணப்படுது. இப்போ நீங்கள் ஒரு பேங்க் லோனுக்கு போகிறோண்டா கூட இந்த வீட்டுக்குரிய ஆவணங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் பேங்க் லோன் எடுக்கத்தக்கனையாக இருக்கும். அப்படி ஒரு ஆவணங்கள் இருக்குது. நீண்ட காலமாக இருக்க தோம்புகளோ சரி உறுதியோ சரி எல்லாம் சரியான முறையில் வந்து பேணப்பட்டு கொண்டிருக்கிற இந்த உறுதி வந்து இப்போ இந்த வீடு வந்து வீட்டு பாவனைக்குண்டு இல்லாமல் ஒரு அலுவலக பாவனைக்கோ இல்லை ஒரு சாதாரண ஒரு ஆஃபீஸ் பாவனைக்கோ இப்போ ஒரு கம்பெனிக்காரோ யாரோ வாங்கி ஒரு ஆஃபீஸாக கூட பயன்படுத்தக்கூடிய அளவில் யாழ் நகரத்தின் ஒரு மத்தியில் தான் இந்த வீடு வந்து காணப்படுது. இந்த வீட்டின் விலை விவரங்களை கேட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து 3 வரப்புக்கு 2 குழி குறைவு இந்த காணி. அதுக்கெல்லாம் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து உரிமையாளராக வந்து சொல்லப்படுற விலை வந்து கிட்டத்தட்ட 14 கோடி ரூபா. ஆனால் நாங்கள் விலையில் வந்து காய்ச்சி இதை செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வீட்டை நான் பார்க்கணும்னு சொன்னாலோ இல்லாட்டி வீட்டின் விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டால் நீங்கள் இந்த வீட்டின் விவரங்களை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஒரு முதலீடு நோக்கத்தில் கூட வந்து இந்த நீங்கள் வீட்டில் வந்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ முதலீட்டுக்காரர் ஆல்ரெடி ஒரு காசை பெருமளவு முதலீடு செய்யணுண்டா கூட வந்து இந்த வீட்டை வாங்குறதால வந்து உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். அப்பான்ற இடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
பற்றின தகவல் இல்லாட்டி இப்போ எப்படி வாங்கணும், இல்லை வீட்டை பார்க்கணும்னு, அதாவது சரியான பையஸ் இருந்தால், அதாவது வாங்கணும்னு தீர்மானித்து நீங்கள் வாங்கணும்னு யோசிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டால் இந்த வீட்டை வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு என்ன விவரமாக இருந்தாலும் என்ன தேவையாக இருந்தாலும் நீங்கள் அந்த நம்பர் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு இந்த வீட்டின் சம்பந்தமான முழுமையான விவரங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.